6 மணிக்குள்ள ஒரு ரவுண்டு முடிக்கணும்னே தானே. 6 டைம்லாம் கேட்காயனே. நீங்கள் வேகமாக வந்தால் டைம் கொடுக்கலாம், நீங்கள் வர்றதே பைய வர்றீங்க.
வடாது படமா லைட்டா கோட.
அண்ணா இரண்டாவது சுற்று தயாராக இருக்கணே. கள்ளப்பட்டி உரங்காம்பட்டினே இந்த ரவுண்டு முடிஞ்சு வந்துருக்கணே. முதல் சுற்றின் இறுதி ஆட்டமாக குமாரபட்டி பழனி. முதல் சுற்றின் இறுதி ஆட்டம்னே பழனி குமாரபட்டி.
டேய் ரெண்டு ரவுண்ட் தான் அறிவிச்சிருக்க. ரெண்டாவது ரவுண்ட்ல முதல் டீம் வந்தோடனே அடுத்த மூணாவது ரவுண்ட் அறிவிச்சிருக்க.
ஏய் ஓரம் உட்காரணும். நீங்களே உள்ளவே உட்காந்துருக்கீங்க. சின்ன பையனா தூங்குறாங்கிட்டு ஏன்டா? அண்ணா இந்த ரவுண்டு மட்டும் நல்லா உள்ள உட்காந்து அடிக்காதுங்க எல்லாரும். அடுத்த ரவுண்டு உள்ள உட்கார மாட்டீங்க.
இதுல ரைட் பண்ணிடுவா.
எல்லாம் நம்பி விடையில உட்கார அடிக்க.
சம்பவம் லைட்டான சம்பவம். அண்ணே உட்காருங்க அண்ணே.
வீட்டுக்கு போடா.
உருண்டை எத்தனை தம்பி உருண்டை
அண்ணே தினேஷ் அண்ணே உட்காருண்ணே.
காமேசே அதை கொடுறா. அதை ஒரு நிமிஷம் அதை நான் கொடுத்தனே.
டேய் ஸ்ப்ரே எடுத்துட்டு போனேன். ஸ்ப்ரே யாரும் எடுத்துட்டு போனாங்கடா?
டேய் ஆமூர்
வாங்கிட்டு வாங்கிட்டு வா.
ஜீவா மாப்பிள்ள ஸ்ப்ரே எத்தனை எடுத்தீங்க?
ஒன்று இருந்துச்சேடா, அதையும் காணும்டா. ஸ்ப்ரே வாங்க, ஸ்ப்ரே வாங்க.
இறக்கி பாத்தியா?
ஆ
ஏய் செந்திலு, பசியும் பட்டினியுமா கிடக்குற இப்படி பண்றீங்க நீங்க.
பசியும் பட்டினியும் இருக்குமாண்ணே. ராமுங்கண்ணே.
டேய் உமேஷ் சரத்து கடையில் போய் கமிட்டி கேட்டாங்க 2 லிட்டர் மரணம் வேண்டாம். கமிட்டியில் சரத்து கொடுத்துக்கிறாங்களா அப்படின்னு சொல்லி போடா சொல்லியாச்சுடா. கலர் அன்பளிப்பு MS
ஏய் செந்திலு, சரத்து கடையில என்ன ஒரு 2 கிலோ
சரத்து கலரா எடுத்துக்கிறா.
ஏ தேர்ட் ரைட் பாப்பா.
குடுறா இதை குடுறா மைக்க.
தேர்ட் ரைட் குமாரபட்டி அணிக்கு தேர்ட் ரைட்.
தேர்ட் ரைட் குமாரப்பட்டி அணி தேர்ட் ரைட். ஓட ஓட போவாங்க, லைவ் ஓடுது உட்காரு.
2 point Kumarapatti. Third raid Palani அணிக்கு தேர்ட் ரைடு.
தேர்ட் ரைட் பழனி அணிக்கு தேர்ட் ரைட்.
இந்த பேனா வச்சுக்கோ. ஏய் செந்தில பேனா.
இரு அணிகளும் சமப்புள்ளிகள் 2-2. குமாரப்பட்டி 2, பழனி 2. குமாரப்பட்டி 3, பழனி 2. இரு அணிகளும் சமப்புள்ளிகள் 3-3. குமாரப்பட்டி 3, பழனி 3.
ஆமா தோத்து போயிட்டாங்க, வீட்டுக்கு போயிருப்பாங்க. காணாம அக்கௌண்ட் நான் என் காசு தரேன், வீட்டுக்கு போயிட்டாங்க.
யாரா யாரா
உழைச்சவனுக்கு இதே மதிப்பு பாவே, உழைப்புக்கு இதே மதிப்பு.
என்னாச்சு?
நான் கொடுத்துக்கிறோம்.
எந்த ஊரா? எந்த ஊர் அவங்க? காசு இல்லையா?
எனக்கு அக்கௌண்ட் அமுச்சு விட்டாங்க. 200 வந்து 200 பிடிச்சி விட்டாங்க அக்கௌண்ட்.
குடிச்சிட்டேன் போட விட்டு குடிச்சிட்டு அனுப்பிச்சுட்டேன்.
இல்லை இல்லை கொடுத்துடணும்.
என்ன
கொடுத்துட்டு அம்மா கணக்கில் இல்லையே 90 ரூபா நிற்கிது, கொண்டாந்துரு என் காசை. 600 ரூபா கேளுங்க, கேட்க மாட்டீங்க. அம்மாட்ட மட்டும் 200 ரூபா கேட்கல, கொடுக்கலாம்ல? எப்படி சொல்றீங்க? அங்கே முடிச்சுட்டு வாங்க. கரெக்ட். நம்ம ஃபர்ஸ்ட் அம்மா கொடுக்க, அதுக்கப்புறம் அடுத்த
டேய், நிறைய டீம்ல காசு வாங்கடா. ஆமூர், தமராக்கி, புதுப்பட்டி பூரா காசு நிற்கிறா.
எவ்வளோ எவ்வளோ தரல?
100 ரூபா. 100 ரூபா.
புதுப்பட்டி
அண்ணே
ஆமூர் கொடுக்கலையா? தமராக்கி கொடுத்துட்டாங்க. தமராக்கி வந்து
குமாரவட்டி 5, பழனி
யார் யார் கொடுக்கல? டீமை சொல்றான்.
குமாரப்பட்டி 5 வெற்றி புள்ளிகள், பழனி 3 வெற்றி புள்ளி எடுத்து சிறப்பாக ஆடி கொண்டிருக்கிறது.
ஏ யார் யாருன்னு சொல்லுடா. அழைச்சிட்டு வா.
அண்ணே, தமராக்கி அணி கேப்டன், ஆமூர் அணி கேப்டன், புதுப்பட்டி அணி கேப்டன் 3 பேர் வாங்கினேன். நீ வந்தாதானே ரவுண்டு விடுவான், இல்லைன்னா போட மாட்டேனே.
கவனிக்கிறா.
என்ட்ரன்ஸே கொடுக்கல 3 டீமே வாங்கினேன். என்ட்ரன்ஸ் வாங்காம என்னடா நீ?
ஏனே கீட்ட கூப்பிட்டு கேட்கல.
விளையாண்டு முடிச்சோன்னே தர முடியும், அப்படியே போயிட்டீங்க. வாங்க.
நீ தானே போட்டு, நீ தான்டா பார்க்கணும். அவர் பாப்பாரா?
குமாரவட்டி 5 பழனி 2.
குமாரப்பட்டி 5 வெற்றி புள்ளிகளும் பழனி 4 வெற்றி புள்ளிகளும் எடுத்து சிறப்பாக விளையாண்டு கொண்டிருக்கிறார்கள்.
Time out.
First half first turn Kumarapatti. இந்த பீடி சிகரெட்டை வெளியில கொண்டு போய் அபிர்னா.
வெளியில போயா.
ஏய் இந்த இங்க உட்காந்துருக்கேன்.
இங்க இங்க கதறடா. தண்ணி கொஞ்சம் குடிச்சிட்டு தர்றேன்.
ஏய் ஏய் உப்புரசா
அண்ணா எந்த அண்ணா ரொம்ப நன்றி.
காலை உடைக்க போறாங்க. காலை உள்ள இப்படி வைக்காத படமா. டேய் காலை அப்படி வைக்காத. உள்ள உடஞ்சிச்சு.
டேய் அடுத்த நாள் பூரா டேய் எங்காரா டேய் எங்காரா கோச்சுக்கிறாரா வெங்கடேஷ் வெங்கடேஷ் கோச்சுக்கிறாரா. எல்லாத்தையும் எடுத்துட்டு வெளியேற்றினா மொத்தமாக போங்க, இல்லைன்னா போவாங்க. நீங்களை மட்டும் அனுப்பிவிட்டு
ஏய் அடுத்து மைக்கு சேர் கிடைக்காது.
சி இதுக்கு ஆசைப்படுறீங்களா நம்ம போய்?
ஏய் உழைய
எந்திரி எந்திரி.
இதுக்கு போய் ஆசைப்படுறீங்களா?
ஏய் சாப்பிடாம உட்காந்துருக்கியா பாருடா.
சாப்பிடாம உட்காந்து தான்டா உழைச்சனுக்கு மரியாதை இல்லை.
ஊருக்காண்டி உழைக்கிறோம்.
பூரா
இல்லடா டேய், மாட்டுக்கும் காசு தர மாட்டேன், கபடிக்கும் காசு தர மாட்டேன், சேர்ல உட்கார வச்சு ஏன் தானே
பூரா பேண்டை சட்டை போட்டுக்கிட்டு
ஏய் அதெல்லாம் பொறுப்பான ஆள்றா, பொறுப்பு வேணும்டா.
ராம ஒன்னதுக்கும் காசு தர மாட்டேன், சேர்ல உட்காந்துருக்கோம்.
நீங்க
அமைதியா இருங்க கமிட்டி, அமைதியா இருங்க.
ரெண்டு லட்சம் பேண்ட் சட்டை போட்டு வந்துருக்காங்க. அங்கே வந்து மெட்ராஸ்ல இருந்து வந்தாங்க. உட்காந்து இங்கிட்டு உட்காந்து
எங்களுக்கு லைன் நம்பர் பணியாற்றும் அன்பு மாப்பிள்ளை காமேஷ் அவர்களுக்கு எங்கள் ஜாலி பாய்ஸ் கபடி குழுவாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த கபடி வைக்க காரணம், முக்கிய காரணம் அவர்தான்.
காசு பார்த்தா போனா அவர் தான் போடுவார். சொல்லாரு.
First half exchange.
நீ அங்க உட்காருங்க, போய் ஸ்கோர் போர்டு போடலாம்ல.
குமாரப்பட்டி 7 வெற்றி புள்ளிகளும் பழனி 4 வெற்றி புள்ளிகளும் சிறப்பாக ஆடிக்கொண்டிருக்கின்றனர்.
பல்மா அவனை ராகுல மாத்தி ரொம்ப நேரம் வெயில்ல நிக்கிறேன், மாத்தி ஸ்கோர் கார்டு போட.
எங்களுக்கு சேர் உபயம் செய்த வீர்ணன் மான பொரோட்டா மாஸ்டர் சென்னாரம்பட்டி.
ராகுல மாத்தி விடு. நான் போறேன், நான்
சரி எங்க அவர் வர
அவர் வீட்டுல உட்காந்து கேட்பாங்க.
போடல. நீயா போடுறா? இல்ல
சரி அவங்க கொடுத்தா கோபுரம் கேட்பான்.
நீ போடுறியா?
அந்த சேர் இல்ல, வாடகை சேரு.
ஆத்தி விடுவாடா.
குளிப்பி டேய் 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 குளிப்பி போ, உண்மையிலே போ. பாவம் அவங்க எல்லாம்.
கர்மா போடா போடா, ரொம்ப நேரமா நிக்கிறேன்.
டேய் இங்கடா குளிப்பி உண்மையிலே சொல்றேன். டேய் போ சொல்லு. வந்தியா சாப்பிட்டு வந்தியா நின்றே உடனே ஓடிடு போ.
ஏய் போடா,
இதை மட்டும் பாரு.
அண்ணே அண்ணே ஜோதி பாஸ் சிறப்பு பரிசு
எவ்வளோடா எவ்வளோடா
சும்மா ஆச்சு தெய்வத்தில் ஜோதி பாஸ்.
காசு எவ்வளோடா?
டேய் போடா, மாத்தி விடுனாங்க.
தெய்வத்தில் ஜோதி பாஸ் குடும்பத்தினருக்கு ஜாலி பஸ் சார் நன்றி.
சொல்லியா ரெண்டாவது ரவுண்டு.
அண்ணே ரெண்டாவது ரவுண்டு சொல்லுவோம். யார் வந்து ரவுண்டு தள்ளி வைங்க முன்னு சொல்லிடாதீங்க. மாற்றி போடுவோம் தள்ளி வைங்களோ அதில் எதுவுமே கிடையாது. தொடர்ச்சி மேட்ச் நடந்துக்கிட்டு இருக்கும். நீங்கள் லேட்டாக வந்தீங்கன்னா கண்டிப்பாக உறைஞ்சு தான் கொடுப்போம். இங்கே வந்து யாருமே எதுவுமே கேட்காதீங்க. சொல்கிற டயத்துக்கு அடுத்தடுத்து வந்து இறங்கிக்கிட்டே இருங்க.
சொல்றேன் அண்ணே, நான் சொன்னது சொல்றேன்.
எங்களுக்கு சிறப்பு பரிசு வழங்கிய தெய்வ திரு ஜோதி பாஸ் மாமா அவர் குடும்பத்தினர்களுக்கும் எங்கள் ஜாலி பாய் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். பிராசமா உள்ளாங்கம்மா, பிராசமா.
டேய் டேய்
டேய் யாரா அவன்? தூக்கி தூக்கி போடுங்க. டேய் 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 சின்ன பிள்ளை எந்திரிங்க, பின்னாடி வாங்க, அங்கிட்டு ஓரமா உட்காருங்க, போங்க.
எங்களுக்கு சிறப்பு பரிசு வழங்கிய எங்கள் மாமா தெய்வ திரு ஜோதி பாஸ் அவர்கள் சிறப்பு குடும்பத்தினருக்கும் மற்றும் பிரகாஷ் மாமா அவர்களுக்கும் எங்கள் ஜாலி பாய் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். உள்ளாங்கம்மா.
ஜூஸ் கொண்டு வந்தீங்களா? ஜூஸ் கொண்டு வந்தீங்களா? கடையில இருந்து சும்மா வந்தீங்களா?
இரண்டாவது சுற்றில் முதல் ஆட்டமாக கல்லம்பட்டி உரகாம்பட்டி வந்துருங்கனே, ரெடியாங்க. அந்த ரவுண்டு முடிய போது. அதற்கு அடுத்தபடியாக அரியூர்பட்டி தமராக்கி.
அறிவிப்பட்டி அறிவிக்கிறேன்.
ரெண்டாவது
கடைசி 5 நிமிடம். இரு அணியினருக்கும் கடைசி 5 நிமிடம்.
மச்சான் பாயிண்ட் சொல்லு மச்சான்.
குமாரப்பட்டி 8 வெற்றி புள்ளிகளும் பழனி 4 வெற்றி புள்ளிகளும் எடுத்து சிறப்பாக ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். பழனி 4, குமாரப்பட்டி 8.
தேர்ட் ரைட் பழனி அணிக்கு third raid, 2 R right, third raid.
ஏய் 7 அங்க மாத்தி போட்டு
பழனி 5 வெற்றி புள்ளிகள், குமாரப்பட்டி 7 வெற்றி புள்ளிகள்.
7
எட்டுடா எட்டுடா குமாரட்டி எட்டுடா.
குமாரப்பட்டி 8 வெற்றி புள்ளிகள், பழனி 5 வெற்றி புள்ளிகள்.
4 பாயிண்ட்ல
9 8 5
8-5 தானே, சும்மா இருங்க. 8-5.
ஒரு ஆள் போடணும்டா.
டேய் நீ வாட்டுக்கு பாருனே.
ஆமா கண்ணு வேண்டாம், 30 ரூபாய்னு போட்டாமா.
8 பாயிண்ட்.
கடைசி 4 நிமிடம். இரு அணி கவனத்திற்கு கடைசி 4 நிமிடம்.
கடைசி 4 நிமிடம். அண்ணே பாயிண்ட் கரெக்டு தான் நம்மனே.
ஆனா பாயிண்ட் இங்க போட்டுக்கிட்டு இருக்காங்க, கரெக்டா போட்டுக்கிட்டு இருக்காங்க.
குமாரப்பட்டி 8, பழனி 5.
குமாரப்பட்டி 8, பழனி 5.
8 5 தான், 8 5 தான்.
ஸ்கோர் இங்க கரெக்டா கொடுத்துருக்காங்க. 8-5 தானா? ஆனா 8-5 தான். அந்த சமயம் தப்பா போட்டாப்புல இங்க கரெக்டா கொடுத்துருக்காங்க.
சும்மா
கத்தா பண்ணி
பாவோட அவையில அப்புறம் போட்டுட்டு இருக்கான்டா.
அவனதான் மாத்தி விடா. குட்டி பெருமா போச்சுன்னு இங்கே நிக்கிற பத்தியா? இதை போறோம்னா போட்டு
மூடு அதே சேர தோக உட்காந்து.
அண்ணே கல்லம்பட்டி உரங்காம்பட்டி ரெடியா இருங்கண்ணே. இந்த ரவுண்டு முடிஞ்ச உடனே உள்ள வந்துருங்க. கல்லம்பட்டி உரங்காம்பட்டி ரெடியா இருங்கண்ணே.
தேர்ட் ரைட் குமாரபட்டி அணிக்கு 2 R right third raid.
Third right Kumarapatti அணியினருக்கு தேர்ட் ரைட்.
அடுத்த ரவுண்ட் வெளியே
பூரா வெளியேற்று பூரா மோன் மொத்தமா எல்லாத்தையும் தூக்குறீங்க. ஏட்டு வச்சுட்டு வரீங்க எல்லாத்தையும். உண்டா ஆட்டே உண்டா உன்னை நயனை பண்ணி கேமரா போக மாட்டேன்.
குமாரபட்டி 10 வெற்றி புள்ளிகள், பழனி 5 வெற்றி புள்ளிகள்.
சேரா வாசியா
வேற கையில
டேய் டேய் டேய்
எங்களுக்கு சிறப்பு பரிசு வழங்கிய ஹைடெக் பாய்ஸ் 18ஆம் கோடி அவர்களுக்கு ஜாலி பாய்ஸ் அணியின் சார்பாக நன்றி மற்றும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஐயா பொண்டாட்ட பத்தமா 18க்கு பொண்டாட்ட வாங்கல ஒண்டி
ஹைடெக் தலைவர் பேர் அடிச்சு விட வர 9 நம்பர் நிற்க மாட்டாரு.
குலசமா போயிட்டேன். குலசமா
குமாரபட்டி 14 புள்ளிகளையும் பழனி 5 புள்ளிகளையும் எடுத்து சிறப்பாக விளையாண்டு கொண்டிருக்கிறார்கள்.
அண்ணா ரெடியா இருக்கிறேன். உரங்காம்பட்டி கள்ளப்பட்டி மேட்ச் முடிய போது அப்படின்னு கிரவுண்டுக்குள்ள வந்துடலாம். லேட் பண்ணவே கூடாது, வேகமா வந்துருங்க. அடுத்தடுத்து வந்துகிட்டே இருங்க.
முடியா ரொம்ப ஓவர் ஆச்சா? அவர் வாழ பார்த்துட்டு வம்புல தான் ஏதாச்சும் சொல்லுவாங்க.
கட்டிக்கிட்டு இருந்த அடுப்புல எடுக்கணும்.
அண்ணே அண்ணே 10 ஆடு 60 ஆச்சு.
இங்கிட்ட வாணே, ஓரமானே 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 அறிவிப்போம்னே, கொஞ்சம் ஓரமா மட்டும் வாணே, மேல வந்துடும்.
கடைசி 2 நிமிடம்.
கடைசி 2 நிமிடம்.
இரு அணி கவனத்திற்கு லாஸ்ட் 2 நிமிட்ஸ்.
நம்மளை போட்டு அப்படியே அடிச்சு வாங்கி தொலைச்சு விட்டா தொலைச்சு விட்டு போட போட்டு முடிய போட்டு டீம் போட சொல்ல இருக்கா.
இரண்டாவது சுற்றின் முதல் ஆட்டமாக கல்லம்பட்டி உரங்காம்பட்டி ரெடியா இருங்கண்ணே. இந்த ரவுண்டு முடிஞ்சோடனே வந்துருங்க. அடுத்த அரியூர்பட்டி தமராக்கி நீங்கள் ரெடியா இருங்கண்ணே, வந்துருங்க.
டேய் வெங்கடே, நம்ம நோட் சொன்ன
அண்ணே அடுத்தடுத்த அவர் ஒன்று முடியும் போது அதை
ஆண்ட்ரோஸ் ஆண்ட்ரோஸ்
கையில்
போடுறாங்க. இந்த முடியட்டும்டா.
அண்ணே மேட்ச் முடிய போனே கல்லம்பட்டி உலகாம்பட்டி வாங்கினே, கொஞ்சம் ரெடியாக வாங்கினே.
ஏய் லாஸ்ட் 1 மினிட்ரா, லாஸ்ட் 1 மினிட்.
கடைசி ஒரு நிமிடம். இரு ஆட்டக்காரர் கவனத்திற்கு லாஸ்ட் 1 நிமிட்.
குமாரபட்டி 16 புள்ளிகளும் பழனி 5 புள்ளிகள் எடுத்து சிறப்பாக ஆண்டு கொண்டிருக்கிறார்.
காமேச கட்டுறா, கழட்டி விட்டாங்களா? அது கழட்டி வர என்னன்னு தெரியல.
டேய் டேய் உடைச்சு போடாம அங்கிட்டு தூக்கியாடா.
ஒரு வீரத்தை பத்தி உட்காரியா?
அட உட்காந்துங்க யாராவது. போட்டு உட்காருங்க.
உள்ள உள்ள போறோம். உட்காருவாமா கார்த்தியம்மா கூட.